வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து சைடிஷாக கேப்சிகமும் தக்காளியும் போட்டு அது கூடவே வெங்காயம் போட்டு சப்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தான் வந்து இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த மீடியம் சைஸ் வெங்காயம் தான் இது. பார்த்திங்கன்னா கிலோ வந்து 70 ரூபா. அதுவுமே புது வெங்காயமாக தான் கிடைக்கிது. பழைய வெங்காயம்னா இன்னும் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். கிடைக்கவும் இல்லை பழைய வெங்காயம்னா. புது வெங்காயம் தான் கிடைக்கிது கடைகளில். இதில் பார்த்திங்கன்னா இந்த தோலெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சைனிங்காக இருக்கும். அது கட் பண்ணவே வராது நமக்கு. பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரியெல்லாம் வராது, நல்லாயிருக்கும். கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
இந்த நம்ம செய்ய போகிற சப்ஜிக்கு பார்த்திங்கன்னா நான் பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கேன். இதுதான் வந்து நல்ல ருசியாக இருக்கும், புளிப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம ரெகுலராக சமையலுக்கு யூஸ் பண்ணுற இது தக்காளி பார்த்திங்கன்னா அதில் விதை வந்து நிறைய இருக்கும். சப்பாத்திக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இது கிடைச்சா நம்ம இதையே போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம எப்போவும் ரெகுலராக யூஸ் பண்ணுற தக்காளியே நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொடியாக நறுக்கி நம்ம எடுத்துக்கலாம். சாயங்காலம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கிறதுனால நான் இப்போவே வந்து கிரேவி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அப்புறமா வந்து கூட மாவு பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். சின்ன சின்ன வேலைகளை வந்து நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே செஞ்சு வச்சிட்டோம்னா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ வந்து ஒரு குடமிளகாய் எடுத்துக்கலாம்.
பேசாமலே வேலை பார்த்து பழகியாச்சா, திடீர்னு தொடர்ச்சியாக பேசணும்னா நமக்கு வரமாட்டேங்குது. முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா சமையல் வீடியோ வந்து எந்த சேனலில் வந்தாலுமே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாமே குறைஞ்சி போச்சு. அதுவும் இல்லாமல் பொதிகை சேனலில் மட்டும்தான் முந்தி சமையல் போடுவாங்க. அப்போ வந்து எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிச்சுட்டு உட்காந்து ஒரு மணி நேரம் சமயத்தில் கேள்வி பதில் மாதிரி போடுவாங்க. அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பார்த்த காலமெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து சமையல் வந்து எல்லாருக்குமே தெரியுது, தெரியாதவங்கிறதே கிடையாது. என்ன சமையல் அப்படிங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுக்கிறாங்களே தவிர்த்து அந்த சமையல் முறைகளெல்லாம் யாருக்கும் இப்போ பார்க்குறதுக்கு டைமும் இல்லை, பிடிக்கிறதும் இல்லை. நேரம் இல்லை யாருக்குமே வந்து வேறு நேரம் கிடையாது. அதனால் வந்து சமையலுங்கிறதுனால அது இப்போ ரொம்ப வந்து நினச்ச உடனே இப்போ நம்ம ஒரு ரெசிபி வேணும்னு யூடியூப்பில் போட்டோம்னு வைங்களேன், 100 ரெசிபி வந்துடுது, எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படிங்கிறப்ப தேவைக்கு நம்ம பார்க்குற மாதிரி இப்போ ஆயிடுச்சு.
இப்போ வந்து ஒரு குடமிளகாய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். 2 தக்காளி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சப்ஜி செஞ்சிடலாம். சட்டி கொஞ்சம் காயட்டும், அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான். இந்த குடமிளகாய் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தோசை கூடயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாத்திரம் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காய சீசன் கிடையாது, ஈர வெங்காயம் தான் கிடைக்கும். நல்ல வெங்காய சீசனில் வந்து கடைக்கு போனீங்கன்னா கொஞ்சம் இனிப்பான வெங்காயம் கிடைக்கும். நல்லா பெருசாக இருக்கும். ஹோட்டல்ஸில் வந்து தயிர் வெங்காயத்துக்கெல்லாம் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அங்கே கடைக்காரர்கிட்ட கேட்டாலே அவரே சொல்லுவார். நீங்கள் சமைச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிரேவிக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் தயிர் வெங்காயத்துக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கிடைக்காது, கிடைச்சாலுமே விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து சோம்பு ஃப்ளேவர் நமக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
சோம்பு வந்து நம்ம தாளிக்கக்கூடாது. இந்த மாதிரி பச்சையாக சேர்த்தோம்னா தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகு. இப்போ தக்காளி கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற குடமிளகாய் எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த குடமிளகாய் கிரேவி கூடவே வந்து நம்ம கறி மசாலா பொடி சேர்க்கலாம். அது வந்து நல்ல ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். இந்த மசாலா செஞ்சு இறக்குனதுக்கு அப்புறமா பட்டர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு பட்டர் மிக்ஸ் பண்ண இந்த சப்ஜி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இது அது என்ன சப்பாத்திக்கு வந்து நடுவில் வந்து இந்த மசாலாவை வந்து ஸ்டஃபிங்காக வச்சுமே நம்ம சப்பாத்தி சுடலாம். அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம வெறும் தக்காளி வெங்காயம் அந்த மசாலா மட்டும்தான் செய்கிறோம். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இன்றைக்கி வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம போட்டிருக்கிற இந்த 3 பொருள் மட்டும்தான். ஏன்னு வச்சுக்கோங்களேன், மதுரையில் வந்து மல்லி புதினா பச்சை மிளகாய் எல்லாமே விலை கூட. சாம்பாருக்கு ரசத்துக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த மாதிரி சமயத்தில் வந்து சின்ன சின்ன சைடிஷுக்கெல்லாம் நம்ம சேர்க்கணுங்கிற தேவை கிடையாது. ஒரு வேளை இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சில்வர் கடாயில் சமைக்கிறதுனால நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கணும். இல்லைன்னா பாத்திரத்தில் அடி பிடிக்கிற சான்ஸ் இருக்குது. ஈய கடாயினா பிரச்சனை இல்லை, அது சூடு நல்லா தாங்கிரும். சில்வர் கடாயினா நம்ம அப்பப்போ பார்த்துக்கணும். இந்த கிரேவி கூடவே நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டர் நெய் எது சேர்த்து சாப்பிட்டாலுமே இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். ஆனால் தண்ணி சேர்க்கக்கூடாது. தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியிலேயே தான் இந்த கிரேவி செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா ரசம், கீரை கூட்டு, அது கூடவே வந்து சோயா பீன்ஸு கூட்டு செஞ்சுருந்தேன். ராத்திரிக்கு வந்து அது சரியாக வராதுங்கிறதுனால இந்த கிரேவியும் சப்பாத்தி இல்லைன்னா தோசை ஏதாவது ஒன்று. பெங்களூர் தக்காளி இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற தக்காளியில் உள்ளே இருக்கிற விதையை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த தக்காளியை வந்து நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
சப்பாத்தியோடு இந்த குடமிளகாய் கிரேவி வச்சு நைட்டு வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். வந்து அடுப்பை வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். பெங்களூர் தக்காளிங்கிறதுனால நல்லா கரைஞ்சிருச்சு. குடமிளகாய் வந்து நமக்கு ரொம்ப வேகாமல் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிரேவியோடவே நம்ம கொஞ்சமாக கறி மசாலா தூள் ஒரு ஃப்ளேவருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாடையெல்லாம் போய் மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போய் நமக்கு சூப்பராக கிரேவி தயாராகிடுச்சு, சப்ஜி தயாராகிடுச்சு.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருந்த தக்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வேலையே இல்லை. நம்ம எல்லாமே நறுக்கி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா 5 நிமிஷத்தில் நமக்கு தயாராகிடும். இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கலாம் ஒரு வாசனைக்காக. இப்போ நெய் சேர்த்து நம்ம மூடி வச்சிட்டோம்னா நம்ம நைட்டு சப்பாத்திக்கு வந்து இந்த குடமிளகாய் தக்காளி போட்ட சப்ஜியை நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.